அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நாம் நிறைவேற்றிவிட்டு இன்றைய நாளினுடைய ஃபஜருடைய சிந்தனைக்காக சில மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கக்கூடிய, நமக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல சிந்தனைகள் என்ற செய்திகளை சிலதை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குரானில் சூரா பக்ராவினுடைய இறுதி மூன்றாவது வசனங்கள், இறுதியிலிருந்து மூன்று வசனம், ஏறத்தாழ 284வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன் துபுத்து மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா. நீங்கள் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை அதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி, மறைத்து கொண்டாலும் சரி, நாளை மறுமையில் அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். உள்ளத்துல ஒரு கெட்ட எண்ணம் வருகிறது. அந்த கெட்ட எண்ணம் என்றைக்கு வெளிவரும் என்றால் அது செயல் வடிவம் படுத்தப்படும் போதோ அல்லது வார்த்தைகளால் பேசும் போதோ வெளியே வரும். அல்லது சிலர் அதை மறைத்து அதை அந்த பாவத்தை வெளிப்படுத்தாமல் இருந்து விடுவார்கள். இப்ப நாம எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, அல்லாஹ் அதை வெளிப்படுத்தினால் தான் விசாரிப்பான், மறைத்து கொண்டால் அதை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று. ஆரம்பத்தில் எப்படி சட்டம் இருந்ததென்றால், உள்ளத்தில் ஒரு கெட்ட எண்ணம் வெளிவந்து விட்டாலே நீங்கள் மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள். அதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் சரி, அவ் துக்ஃபூஹு, அல்லது அதை நீங்கள் மறைத்துக் கொண்டாலும் சரி, யுஹாசிபுக்கும் பிஹில்லா, நீங்கள் கட்டாயம் மறுமையில் இது குறித்து விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் வசனத்தை அருளுகிறான். அப்ப அதற்கு பிறகு சஹாபாக்கள் கடுமையான ஒரு பயத்தில் இருக்கிறார்கள். அப்ப மனசுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணம் கூட வரக்கூடாதா? கெட்ட எண்ணம் வந்துட்டாலே மறுமையில் விசாரிக்கப்படுவோம்னா மறுமையில யார் தப்பிக்க முடியும்? நம்ம யாரு நம்ம மறுமையில சொர்க்கம் செல்வதற்கு என்று சொல்லும் போது நபிகளார் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுக்கு சமிஅனா வாத்தஅனா, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் இது குறித்து ஒரு வசனம் தருவான். எந்த ஒரு நேரத்தில் இறைவனுக்கு எதிராக நீங்க பேசிட வேண்டாம்னு சொன்ன உடனே அல்லாஹ் அதன் தொடர்ச்சியில தான் ஆமன ரசூல் என்கிற வசனத்தையும் லாயு கல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா என்கிற அந்த இரண்டு வசனத்தை அருளி உள்ளத்தில் எழக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்களுக்கு மறுமையில் விசாரணை கிடையாது என்பதை அல்லாஹ் அந்த வசனத்தின் வாயிலாக சொல்லித் தருகிறான். ஆனால் இது ஒரு நம்முடைய இஸ்லாமிய மக்களுடைய எண்ணத்துல என்ன மாதிரி மாறிவிட்டது என்றால், பாவமானதை எண்ணுகிறவரை என்ன பிரச்சனை இல்லை, அது பாவம் கிடையாது. பாவமான காரியத்தை நினைச்சு பார்க்கிறோம், அது என்ன கிடையாது, பாவம் இல்லை. திருடலாம், சினிமா பார்க்கலாம், வட்டி வாங்கலாம், அல்லது செயல் ரீதியான வார்த்தைகள் ரீதியான பாவத்தை செய்யலாம் என்று நினைக்கிறவரை அதுதான் தப்பு இல்லையே, அல்லாஹ் கிட்ட பதிவுல எழுதப்பட போது இல்லையே என்ற அந்த சிந்தனைகளுக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அந்த சிந்தனைகளுக்கு நாம் அதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நபி அவர்களும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வலது பக்கம் இடது பக்கம் இருந்து எடுத்து எழுதக்கூடிய முன்கர், அதாவது கிராமன் காத்திபீன் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த இரண்டு வானவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை இடுகிறான் என்றால், நன்மையை என்னுடைய அடியார்கள் செய்ய ஆசைப்பட்டால் அவர்களுக்கு ஒரு நன்மை எழுதிவிடுங்கள். குர்ஆன் ஓதுவோம், நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அல்லது திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்போம், அல்லது தஹஜ்ஜத் தொழுவோம், திக்ரு செய்வோம், எதையாவது செய்ய ஆசைப்பட்டால், அவர்கள் செய்யல, ஆசைப்படுறது காசா கிடையாது, எதையாவது செய்ய அவர்கள் ஆசைப்பட்டால் ஒரு நன்மை அவர்களுக்கு நீங்கள் பதிவு செய்து விடுங்கள். அதே நேரத்தில் செய்யலாம் என்று ஆசைப்பட்ட அந்த நன்மை அவர்கள் செய்து விடுவார்களே ஆனால் 10 இருந்து 700 மடங்கு வரை, 700 நன்மை கிடையாது, அதை நன்மைகளில் 10 இருந்து 700 மடங்குகளாக நீங்கள் அவர்களுக்கு பதிவு செய்து விடுங்கள். அதே நேரத்தில் என் அடியார்கள் ஒரு தீமையை செய்ய ஆசைப்பட்டால் அதை நீங்கள் எழுதி கொள்ள வேண்டியதில்லை. அதை என்ன பண்ண வேண்டியதில்லை, அவன் விபச்சாரம் செய்யலாம் என்று துடிக்கலாம், வட்டி வாங்கலாம் என்று அவன் ஆசைப்படலாம், அதை நோக்கி அவனுடைய சிந்தனைகள் தடுமாறலாம், அலைமோதலாம், எப்படியெல்லாம் அவனுடைய சிந்தனை சென்றாலும் சரி, அதை நீங்கள் தீமையாக ஆக்க வேண்டியதில்லை. எப்பொழுது அது நாவின் வழியாகவோ செயலின் வழியாகவோ வெளிவருகிறதோ அதுவரை, அப்படி நாவின் வழியாக செயலின் வழியாக அந்த பாவம் வெளிவந்து விட்டதென்றால் அந்த பாவத்திற்குரிய தண்டனை என்னவோ குற்றம் என்னவோ அதை மட்டும் பதிவு செய்யுங்கள். அதை 2 மடங்கா கூட போடக்கூடாது, அது 5 மடங்கு 10 மடங்கு இந்த வேலையை இருக்கக்கூடாது. என்ன குற்ற செயலை செய்ய அவன் ஆசைப்பட்டானோ அதை மட்டும் பதிவு செய்யுங்கள். ஒருவேளை அவர்கள் அந்த எண்ணத்தை விட்டு விடுவார்களே ஆனால், அல்லாவுக்கு பயந்து இந்த தப்பா நினைச்சிட்டோம், அவன் அந்த காரியத்தில் ஈடுபட்டக்கூடாதுன்னு நினை விட்டுவிட்டால் அதற்கும் ஒரு நன்மையை பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப இந்த ரெண்டு செய்தியுமே, முதலில் வந்த திருக்குர்ஆனுடைய அந்த வசனமும் ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், தீமையான சிந்தனைக்கு என்ன கிடையாது, குற்றங்கள் கிடையாது. ஆனால் இப்ப இதனால தீமையான சிந்தனையை வளர்த்து கொள்ளலாம் என்ற அர்த்தமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நல்ல ஒரு அடிப்படை தெரிந்து கொள்ளுங்கள். எண்ணங்கள் அதிகமாகும் போது அது சிந்தனைகளாக மாறும். சிந்தனைகள் அதிகமானால் அது செயல்களாக மாறும். செயல்கள் ஒரு நாள் பழக்கமாக மாறும். பழக்கங்கள் ஒரு நாள் வாழ்க்கையாக மாறிவிடும். ஒவ்வொரு மனிதரும் ஒரு தீமை இன்றைக்கு வந்து விடாப்பிடியாக செய்து கொண்டிருப்பார்கள். சிலர் மதுவிலே, சிலர் வட்டியிலே, சிலர் வெவ்வேறு வகையான பாவங்களில் விடாப்பிடியாக நிற்பார்கள். இவர்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு சின்ன சிந்தனை எண்ணம் தான் வந்திருக்கும். அந்த எண்ணத்திற்கு அவர்கள் வடிகால் போடாமல், அதற்கு ஒரு தடைக்கல் அமைக்காமல், எண்ணம் தானே இதுல என்ன ஆயிர போதுன்னு அப்படின்னு அவங்க விட்டதனுடைய விளைவுதான் காலப்போக்கில் அது சிந்தனையாக மாறி, செயலாக மாறி, பழக்கங்களாக மாறி, வாழ்க்கையாக மாறிவிட்டது. இப்ப நாமளும் அந்த நிலையில தான் இருக்கிறோம். பாவத்தை நினைக்கல ஒன்றும் தப்பு கிடையாது, நினைச்சு தானே பார்க்கிறோம். அப்படி செஞ்சா என்ன, இப்படி செஞ்சா என்ன நினைச்சு தான் பார்க்கிறோம். இதனால அல்லாஹ் குற்றம் பிடிச்சிருவான்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் குற்றம் பிடிக்க போறது இல்லை. ஆனால் நம்மோடு இருக்கிற நம்மை நாளை மறுமையில் நரகத்தில் தள்ள வேண்டும் என்ற குறிக்கோளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஷைத்தானுக்கு இது மிகப்பெரிய ஒரு லாபகரமான ஒரு காரியமாக அமைந்துவிடும். நீங்கள் சாதாரண எண்ணங்களைத்தான் வெளிப்படுத்துவீர்கள். அதை ஒவ்வொரு நேரம் அதை கற்பனை செய்ய வைத்து, இதன் பக்கம் இவன் பலகீனத்தில் இருக்கிறான், இதன் பக்கம் இவன் தேவையில் இருக்கிற மது அருந்தலான்னு சிந்தனை வந்துருச்சுல, அதை வளர்க்கிற வேலையை நம்ம பார்த்துக்கோன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அந்த சிந்தனைகளை ஊட்டி அவனை தீமையை நோக்கி கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காரியத்தில் அவன் ஈடுபடுகிறான். அதான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை இந்த இறை நம்பிக்கை கொண்டவர்கள் உணர்ந்து கொள்வார்களே ஆனால் உடனே அவர்கள் அதிலிருந்து சுதாரித்துக் கொள்வார்கள், விழித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இது ஷைத்தானுடைய ஊசலாட்டம் உள்ளத்துலதான் வருதேங்கிறதுக்காக அதை மேலும் மேலும் ஆரோக்கியப்படுத்த மாட்டார்கள், அதை வார்த்தெடுக்க வளர்த்தெடுக்க அவர்கள் முயற்சி செய்ய மாட்டார்கள், அதை உடனடியாக அறுத்தெறிவதற்கு அவர்கள் துடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் பலமிக்க இறை நம்பிக்கை கொண்டவர்கள் என்று மார்க்கம் சொல்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், பலகீனமான ஈமான் கொண்டவர்களை விட பலமுள்ள ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்விடத்தில் தகுதியால் உயர்ந்தவர்கள், அவர்கள் சிறப்பு மிக்கவர்கள். பலகீனம் பலம்னு ரசூல் ஏதோ சொல்றாங்க, உடல் ஆரோக்கியத்தையா? கிடையாது. உடல் ஆரோக்கியத்தை மார்க்கம் எங்கேயும் ஒரு காலத்திலையும் பலம் என்றோ பலகீனம் என்றோ சொன்னதில்லை. இன்னும் சொல்ல போனா உடல் ஆரோக்கியம் இல்லாதவன் தான் அல்லாஹ் கிட்ட பலமானவன். ஏன்? ஒவ்வொரு முறையும் அவன் அல்லாஹ்விடத்தில் நன்மை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், நோயின் காரணமாக, கஷ்டத்தின் காரணமாக. அவர் ரசூலுல்லாஹ் பலம் பலம் இல்லை என்பதை எதை வைத்து சொல்கிறார்கள் என்றால், உள்ளத்தை கட்டுப்படுத்த முடிவதும் கட்டுப்படுத்த முடியாததும் சொல்றாங்க. சில ஈமான் கொண்டவர்கள் பாவத்தை நோக்கி உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியாது, இவர்கள் பலகீனமான ஈமான் கொண்டவர்கள். சில ஈமான் கொண்டவர்கள் இருக்கிறார்கள், பாவத்தை எல்லாம் ஒரு பொருட்டாக கூட பார்க்காமல் உதறி தள்ளிவிட்டு தன்னுடைய இலக்கை நோக்கி பயணிப்பார்கள். அந்த வார்த்தைக்கு நபி அவர்கள் யாரை சொந்தக்காரராக குறிப்பிட்டு சொல்கிறார்கள் என்றால், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் என்ற ஆகப்பெரும் தலை சிறந்த அந்த நபித்தோழர். ரசூலுல்லாஹ் இந்த உமரை விட அபூபக்கர் பெரும் ஈமானில் பலம் பெற்றவராக இருந்தாலும் சரி, இந்த மார்க்க நிலைப்பாட்டில் கடைபிடிப்பதில் ஒரு கடும்போக்கு கொண்டவர் தன் விஷயத்தில். பிறர் விஷயத்தில் அந்த கடும்போக்கு ஒரு சில நேரத்தில் மாறி ரசூலுல்லாவால் கண்டிக்கவும் பட்டிருக்கிறார். ஆனா தான் விஷயத்துல வரும்போது அந்த கடுங்கோப்புக்கு உச்சபட்சத்துல இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த உமர் ஒரு பாதையில் செல்வாரே ஆனால் ஷைத்தான் மாற்று பாதையை உருவாக்கி கொள்வான். இவர் பாதையில வரணும்னு நினைக்க மாட்டான், வந்தா அவனுக்கு தான் பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்வான், அவன் மாற்று பாதையில் செல்வான். ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் எல்லாம் வந்து பள்ளிவாசல் வளாகத்தில் வைத்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. மார்க்கத்தில் விளையாட்டு ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. விளையாடி கொண்டிருக்கும் போது சுற்றிலும் சஹாபாக்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாம் கூடி நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. ஆயிஷா நாயகி அங்க வேடிக்கை பார்க்கறாங்க. ஆயிஷா நாயகி வேடிக்கை பார்க்க விருப்பப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் தான் கூட்டு வராங்க, நீங்க வாங்க பாருங்க. அப்ப ஆயிஷா நாயகி முதுகுக்கு பின்னால் நின்று கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய தோள்பட்டையில தன்னுடைய தாடையை வைத்து பார்க்கறாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்றாங்கன்னா, எனது கண்ணமும் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணமும் உரசிய நிலையில் இருந்தது. ரொம்ப நேரம் நான் பார்த்தேன். எந்த அளவுக்குன்னா எனக்கு பார்க்கிற விருப்பமே கிடையாது, நபி பொறுமை எவ்வளவு இருக்குங்கிறதுக்காக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சில பேருடைய பெண்களுடைய வேடிக்கைத்தனமே இதுதான், அவங்களுக்கு விருப்பம் இருக்காது, இருந்தாலும் கொடுக்குறாரா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக ஆயிஷா நாயகி அதுக்கு தான் நின்று பார்க்கறாங்க. எனக்கு அதை பார்க்கலாம் விருப்பம் இல்லை.
எவ்வளவு நேரத்தை ரசூல்லா விடுறாங்கன்னு பார்ப்போம். நான் இருந்தேன். ஆனா நானே போதும்னு சொல்ற அளவுக்கு ரசூல்லா விட்டுட்டாங்க. போதும்னு இருக்கிறேன். அப்போ ரசூல்லா வீட்டுக்கு என்ன அனுப்புறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உமர் ரலியல்லாஹு அந்த சபைக்கு வராங்க. உமர் வராங்கன்னு எல்லாம் அடிச்சு புரண்டு ஓடிட்டாங்க. எல்லாம் சஹாபாக்கள். ஓடினது யார்? காஃபிர்லாம் கிடையாது, சுத்தி இருந்ததெல்லாம் சஹாபாக்கள் தான். சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், விளையாடக்கூடியவர்கள், சுற்றி நின்று வேடிக்கை போய் எல்லாரும் ஓடுறாங்க. ஓடின உடனே உமர் ரலியல்லாஹு பார்த்து ரசூலா சொல்றாங்க, உமரே, உனது வருகையால் ஷைத்தான் ஓடுவதை நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப சுத்தி நின்னவங்களும் ஷைத்தான்ங்கிறது கிடையாது. இந்த எண்ணம் ஒரு காலத்துல வளர்க்கப்படுதுன்னு வைங்க, இதுக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படுது விளையாட்டுக்கென்று. இப்ப இந்த காலப்போக்கில் அந்த விளையாட்டுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு வைங்க, வழிபாடுகள் மறக்கப்பட்டு விளையாட்டு வந்துடும். விளையாட்டு தப்பெல்லாம் கிடையாது, மார்க்கத்துல ஹலால். ஆனா ஹலாலை எந்த நிலைக்கு வைக்கணும் அப்படிங்கிறதும் இபாதத்தை எந்த நிலைக்கு வைக்கணுங்கிறது ஒரு நிலை உண்டு. இபாதத்தை இதே மாதிரி ஆர்வம் எடுத்து மக்கள் செய்யறாங்களா? கிடையாது. விளையாட்டு இந்த மாதிரி ஆர்வம் எடுத்து பண்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமரே உனது வருகையால் ஷைத்தான்கள் ஓடுறதை நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த ஒரு சிறிய தவறை கூட இந்த மார்க்கத்துக்குள்ள நுழைவதையோ தனது வாழ்க்கைக்குள்ள நுழைவதையோ அவர் விரும்ப மாட்டார். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு ஒரு சபைக்கு வராங்க. ரசூலுல்லாஹ் அந்த சபையில் இருக்கிறாங்க. சிறுமிகள்லாம் வந்து தஃப் வச்சு அடித்து கொண்டு பத்ர்களத்தில் கொல்லப்பட்ட அந்த சஹாபாக்களை பற்றி புகழ்ந்து பாடுறாங்க. மார்க்கத்தை தப்பு கிடையாது. சில நபர்களை முன் சென்றவர்களை புகழ்ந்து பேசுவதையோ பாடுவதையோ தவறு கிடையாது. தஃப் வச்சு அடிச்சு புகழ்றாங்க. அப்ப அதை பார்த்த உடனே ரசூல்லா முதல்ல வந்து உட்கார்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு உட்கார்றாங்க. அந்த சபையில தான் அந்த சிறுமிகள் பாடுறாங்க, எங்களிடத்தில் ஒரு நபி இருக்கிறார், நாளை நடப்பதை இன்றே அறிவார். ரசூல்லா தடுக்கிறாங்க, நீ முதல்ல சொன்னில்ல அதை வச்சுக்க, நாளை நடப்பதை இன்று அறிவார், அதை விட்டு அந்த வார்த்தையை சொல்லாது, அது நல்ல வார்த்தை கிடையாதுங்கிறாங்க. அந்த சபையில தான் உமர் ரலியல்லாஹு உள்ள நுழையிறாங்க. உள்ள நுழையும் போது அந்த சிறுமிகள் பயந்து கொண்டு தஃபை விட்டுறாங்க. உமர் ரலியல்லாஹு தூரத்திலே வச்சு பார்த்துட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இருக்கிற சபையில் ஷைத்தானுடைய இசைக்கருவிகளான்னு சொல்லி கடுமையா கோவப்படுறாங்க. அப்புறம் ரசூல்லா, இது இன்றைய பெருநாள் தினம், இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க, அவங்களை ரொம்ப போட்டு அதட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இவ்வளவு செய்திகளை எதை பார்க்க முடியுதுன்னா, உமர் ரலியல்லாஹு அந்த எண்ண ஓட்டத்துல கூட தீமை வருவதை விரும்பல. தம் பார்வையில எந்த தீமை வந்தாலும் சரி அதுல ஒரு கடுமையான போக்கை கடைபிடித்து அந்த பாவத்தை வேறறுப்பதற்கென்று துடித்தார். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில விபச்சாரம் நுழையவே நுழையாது, வட்டி நுழையாது, மது நுழையாது, ஆபாசமோ தீமையோ நுழையாது. யார் ஒருவர் அந்த மார்க்க விஷயத்தில் கடும்போக்காக தனது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிவாக துடிப்பாக நடந்து கொண்டு செல்கிறாரோ இவர்கள் தான் பலமான ஈமான் கொண்டவர்கள். இவர்கள் விஷயத்தில் இன்ன கைத ஷைத்தான கான தஈஃபா, ஷைத்தானுடைய சூழ்ச்சி அது பலகீனமானதுதான். ஒரு காலத்தும் அவனால் வெல்ல முடியாது. யாருக்கு அவன் பலமானவனாக தெரியுமானா, நம்ம பலகீனமாயிட்டோம் நீங்க, அவன் பலமானவனா மாறிடுவான். நம்ம பலமானவனாக இருந்தால் ஷைத்தான் என்றைக்குமே பலகீனமானவன் தான். அவனை கொண்டு எந்த ஒன்றும் மாறப்போறது கிடையாது, மாற்றங்கள் வரப்போறது கிடையாதுங்கிறத அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ நாம அமைக்க வேண்டியது, நான் செயலில் கரெக்டா இருக்கிறேன், என சொற்களில் கரெக்டா இருக்கிறேன், எண்ணத்துல அப்பப்போ தீமை வரத்தான் செய்யும். இந்த எண்ணத்தில் அப்பப்போ வரக்கூடியது அது எப்போதும் வர ஆரம்பிக்கும். எப்போதும் வருவது நம்முடைய செயல்களாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து விலகக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். தீமையான சிந்தனைகளிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.